அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் காளான் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். இது என்னோடய ஸ்டைலில் ஸ்பெஷலாக மசாலா அரைச்சி பண்ண போகிறேன். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பாஸ்மதி ரைஸில் பண்ணாமல் நான் வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற ரைஸில் தான் பண்ணியிருக்கேன். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் சிக்கன், மட்டன், பீஃப் எல்லாமே பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த டிஷ் பண்ணுறதுக்கு அரிசி ஊற வச்சுக்கலாம். இதுக்கு நானூறு கிராம் அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். இதை ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி போட்டு ஊற வச்சிடலாம். பாஸ்மதி ரைஸ் எடுத்திங்கன்னா அரை மணி நேரம் ஊற வச்சா போதும். இது வீட்டு அரிசி அப்படின்றதுனால நமக்கு வந்து நம்ம ரெடி பண்ணுற வரைக்குமே இது ஊறலாம். எந்த அளவுக்கு உங்கள் அரிசி ஊறுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து டைம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம மஷ்ரூம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நானூறு கிராம் ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால நான் இரநூறு கிராம் அளவுக்கு மஷ்ரூம் அப்படியே சேர்த்துக்க போகிறேன். அந்த ஒரு பேக்கெட் ஃபுல்லாகவே சேர்த்துக்க போகிறேன். இதை நான் க்ளீன் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக, அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு இல்லைன்னா மைதா மாவு இல்லை கார்ன்ஃப்ளவர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அரிசி மாவு போட்டு கழுவுறதுனால இந்த மேலே இருக்க மண் எல்லாமே நல்லா அந்த மாவு கூடயே ஒட்டி வந்துடும். நமக்கு ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்காக இந்த அரிசி மாவு சேர்த்துக்கிறோம். இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த மண்ணெல்லாம் போயிட்டு க்ளீனாக இருக்குது. இது பெரிய பெரிய மஷ்ரூமாக இருக்கிறதுனால நான் இதை நாலு பீஸாக கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மேரினேட் பண்ணிக்கலாம். இதுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மஷ்ரூம் கூட நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே நல்லா பிளெண்ட் ஆகிற மாதிரி நல்லா கலந்துட்டு அப்படியே ஊற வச்சிடலாம். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நல்லா ஊறினதுக்கப்புறமா செஞ்சோம் அப்படின்னா இந்த மஷ்ரூமில் உப்பு காரம் எல்லாமே இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நீங்கள் ஃபஸ்ட்டே ரைஸையும் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி மேரினேட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அடுத்து நம்மளோட மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு நான் ஒரு ஏழு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்திருக்கேன். அது கூடவே ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், சின்ன டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை, அதாவது தனியாக சேர்த்துருக்கேன். நாலு ஏலக்காய், ஒரு ஸ்டார் ஆனிஸ், ஒரு ஏழு எட்டு கிராம்பு, ரெண்டு மூணு துண்டு பட்டை சேர்த்துருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக ஜாவித்ரி அதுவும் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பத்து புதினா இலைகள் மட்டும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதுதான் நம்மளோட மசாலா. இப்போ பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு குக்கர் சூடானதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா கூட்டியே குறைச்சி சேர்த்துக்கலாம். நான் ஒன்றே ஒன்று தான் சேர்த்துருக்கேன். இது கூடவே மூணு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக சேர்த்துக்கிறோம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி கிடச்சிருக்கு. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா தான் இந்த பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். எந்த பிரியாணிக்குமே இந்த மாதிரி வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூடவே அரை கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையுமே ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலேயே இந்த புதினா மல்லி நல்லா வதங்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்குங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா தீஞ்சிடும். புதினா மல்லி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம மேரினேட் பண்ணும்போது சேர்த்துருக்கோம். மொத்தமாக இதுக்கு இந்த பிரியாணிக்கு வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது தேவைப்படும். நான் எடுத்திருக்க டீஸ்பூன் கொஞ்சம் பெரிய டீஸ்பூன், அதில் கரெக்டாக ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா மூணு பெரிய சைஸ் தக்காளி இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்துட்டு தக்காளி நல்லா கனிஞ்சு வ வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது வரைக்குமே அடுப்பு நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்குங்க. இப்போ நமக்கு சூப்பராக தக்காளி வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கியிருக்கணும். இந்த பிரியாணியோட டேஸ்ட்டே இந்த வெங்காயம் தக்காளி வதக்குறதும் அப்புறம் நம்ம மசாலா சேர்க்குறோம் இல்லையா, அதில் தான் இருக்குது. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மசாலா பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மசாலா நல்லா முருகி வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நமக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்தளவுக்கு அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா எண்பது எம்எல் தயிர் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே அதில் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கோம். மொத்தமாக ஹண்ட்ரட் எம்எல் தேவைப்படும். தயிர் சேர்த்துட்டு உடனே கலந்து விட்டுடலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா குக் ஆகட்டும். அதுக்கப்புறமா நமக்கு நம்ம பிரியாணிக்கு தேவையான மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், நம்ம ஏற்கனவே மேரினேட் பண்ணும்போது ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது சின்ன டீஸ்பூனில் நான் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டியே குறைச்சோ சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். இந்த ஒரு டீஸ்பூனே கரெக்டாக இருக்கும். நம்ம ஏற்கனவே மசாலா சேர்த்துருக்கிறதுனால அதிகமாக இதுக்கு மசாலா தேவைப்படாது.
மசாலா எல்லாமே சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கிட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. சேர்த்துருக்க மசாலா கூட நல்லா மஷ்ரூம் வந்து கோட்டாகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணால் போதும். நமக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். சீக்கிரமே மஷ்ரூம் வெந்துடும். நல்லா அஞ்சு நிமிஷம் வச்சா போதும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக குக் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றுக்கு ரெண்டு அப்படின்ற கணக்கில் நான் நானூறு கிராம் எடுத்தேன் இல்லையா, ஒரு காப்படி அளவுக்கு, அதுலேருந்து ரெண்டு காப்படி அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமா இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க கரையிற வரைக்கும். உப்பு சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி போட்டுருங்க. மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிடுச்சு. பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்த்துக்கலாம். நெய்யும் லெமன் ஜூஸும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுடலாம். அதுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டுட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். உங்கள் குக்கரில் எந்த அளவுக்கு ரைஸ் வேகும் அப்படின்றத பொறுத்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு விசில் வந்துருச்சு. ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட mushroom biryani சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கூட குழையாமல் குக்கரில் ஈஸியான முறையில் நம்ம பிரியாணி ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக ரைத்தா மட்டுமே போதும். நம்ம சேனலில் ஏற்கனவே பிரியாணி ரெசிபிஸ் போட்டிருக்கோம். மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணிலாம் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். அடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஹெல்த்தியான mushroom biryani ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி மசாலா அரைச்சிட்டு இந்த பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். Thanks for வாட்சிங்.